ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்தின் மூலமாக தான் சொல்ல போகிறேன். இந்த காரியம் நம்மளுக்கு அநேக முறை தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் என்னுடைய சிந்தனைக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது பிள்ளைங்களா. நாமெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இது அநேக பேருக்கு இது நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்குள்ள சிந்தனை, என் அக்காவுக்கு எப்படி சிந்தனை வருது, நானும் இது சரின்னு தான் சொல்லுவேன் அப்பப்போ. இந்த குறி சொல்கிறவங்க, அஞ்சனம் பார்க்குறவங்க, வாக்கு சொல்கிறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, இவங்களெல்லாம் ஒரு காலத்தில் நான் நம்பிட்டு இருந்தேன். இந்து குடும்பத்தில் இருக்கிறப்போ இதெல்லாம் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் இது எவ்வளோ எல்லாம் கட்டுக்கதை, எவ்வளோ பொய் அப்படின்றப்ப தெரிகிறப்போ எனக்கே ரொம்ப அவமானமாக போச்சு. எனக்கு ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் வசனம் 16 பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அப்போ பவுலை பார்த்து, பவுலையும் சீலாவையும் பார்த்து அந்த குறி சொல்கிற பெண் என்ன சொல்கிறான்னா, இவங்க வந்து ஆண்டவருடைய உன்னதமான தேவனுடைய மக்கள், இவர்கள் வந்து நம்மளுக்கு ரட்சிப்பின் வழியை காட்டுகிறார்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த குறி சொல்கிற பொண்ணு பவுலையும் சீலாவையும் பார்த்து சொல்கிறப்போ பவுல் சினம் கொண்டு என்ன பண்ணுறாரு, இப்படியெல்லாம் நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, உடனே இந்த குறி சொல்லுகிற ஆவியை விட்டு விலகி போன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு மேலே இருக்க அசுத்த ஆவியை அவர் விரட்டுறாரு. நான் கூட யோசித்தேன், இவர் வந்து நல்லது தானே சொல்கிறா, இவ உன்னதமான தேவனுடைய மக்கள், இவங்க வந்து ரட்சிப்பை உண்டாக்க வந்திருக்கிறாங்க தானே, உண்மையை தானே சொல்கிறா. அப்போ ஏன் பவுலுக்கு கோபம் வந்ததுன்னா, ஏற்கனவே நம்ம பார்க்கப்போ லூக்காவில் பார்த்தீங்கன்னா லேகியோன்ற பிசாசு ஆண்டவர் அந்த வழியாக வர்றப்போ அவரை பார்த்து உன்னதமான தேவனுடைய குமாரனே எங்களை துன்புறுத்தவா நீர் வந்தீர்னு கேட்குறப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அந்த பிசாசு அங்கிருந்து விரட்டுறாரு. பாரு பிள்ளைங்களா, ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எப்பொழுதுமே அதாவது பொய்யான வாக்குகளுக்கு அவங்களா உருவாக்கி கற்பனை சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் பார்த்து நம்ம அவங்களுக்கு மயங்கி போகக்கூடாது. நம்மளை ஒரு சஞ்சலத்துக்குள்ளே உண்டாக்கி நம்ம பயத்தாவியை ஏற்படுத்தி நம்ம தீமையான காரியங்களுக்கு அவங்க நம்ம கொண்டு போவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் ஜோசியம் பார்க்கறது, நேரம் காலம் பார்க்கறது, இது எல்லாத்தையுமே உருவாக்குனவர் ஆண்டவர். அவருக்கு தெரியாத தன்னுடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னு அவர் எல்லாமே நம்மளை நேர்த்தியாக நடத்துவார். நாம் அவர் மேலே முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவர்கிட்ட நம்ம தனி ஒருமனப்பட்டு அவர்கிட்ட கேட்குறப்போ எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்துவார். அதனால் என் அன்பு செல்ல குட்டிகளே, உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணணும்னா நேரம் பார்க்குறது, காலம் பார்க்குறது, அம்மா அப்பாவுக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்கள் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், இதெல்லாம் ஆண்டவர் உருவாக்குனாரு, இதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க. பிள்ளைங்க கேட்டால் கடவுள் கண்டிப்பாக செய்வார். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.